75 ஆண்டுகளுக்கு மேலாக மக்கள் சேவையில் ஸ்ரீ விசாலம் சிட் ஃபண்ட் லிமிடெட். 1 லட்சம் முதல் 1 கோடி வரை.
விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தோனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். வாங்க வாங்க சார், வார பலன் தாருங்க அப்படின்னு நம்ம நேயர்கள் சொல்றது ரொம்ப நல்லா தெரியுது. எப்பவுமே ஒரு வாரம் முடிஞ்சு இன்னொரு வாரம் ஆரம்பிக்கிறப்ப நம்ம வாங்க வாங்கன்னு அந்த வாரத்தை கூப்பிட்டு தான் ஆகணும். யாருக்காகவும் காலம் நிற்காது, நேரம் நிற்காது, கால தேச நிர்ணயம். அப்போ சார், இந்த வாரம் சந்திரன் யாரெல்லாம் கடந்து வர போறார், எந்த ராசியிலிருந்து எந்த ராசி வரைக்கும் சந்திரன் சஞ்சாரம் செய்ய போறார், என்னென்ன கிரகத்தை அவர் கடந்து வர போறார், நாங்க எந்தெந்த விக்னத்தெல்லாம் என்னென்ன கஷ்டத்தெல்லாம் என்னென்ன நல்லதெல்லாம் கடந்து வர போறோம், என்ன மாதிரி இந்த வாரம் இருக்கும்னு ஒரு ஒரு அறிவிப்பா சொல்லுங்க அப்படின்னு கேட்கிறது ரொம்ப நல்லா தெரியுது. இந்த வாரம் 18ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் 2024 முதல் தொடங்கி 24ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் 2024 வரையிலான வார ராசி பலன். சக்தி விகடன் நிறுவனம் பெருமையுடன் இணைந்து ஸ்ரீ விசாலம் சிட்ஃபண்ட்ஸ் பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்துடன் இணைந்து பெருமையுடன் வழங்கும் வார ராசி பலன். சந்திரன் இந்த வாரம் மகர ராசியிலிருந்து மேஷ ராசி வரைக்கும் சஞ்சாரம் செய்ய போறார். அப்போ கும்பத்துல இருக்க சனி பகவானையும் கடந்து மீனத்துல இருக்க ராகு பகவானையும் கடந்து இந்த வாரம் சந்திரன் சஞ்சாரம் செய்ய போறார். அப்போ இரண்டு பாபத்தன்மை கொண்ட கிரகங்களை சந்திரன் கடந்து வர போறார். இந்த சந்திரன் சனி இணைந்திருந்தாலோ, சந்திரன் சனி ஒருவரை ஒருவர் கடந்தாலோ புணர்வு தோஷம். என்ன தோஷம்? புணர்வு தோஷம். இது என்னன்னா நம்மளுடைய திறமை, புத்திசாலித்தனம், கெட்டிக்காரத்தனம் இதெல்லாம் கட்டப்படும். ஆனா பாருங்க, இந்த பிரசன்ஸ் ஆஃப் மைண்டுங்கிறது டக்குன்னு வேலை செய்யும். சில இடங்கள்ல நம்மளும் வில்லனா தான் நடிச்சாகணும் அப்படின்னு, வில்லனா இருந்தாகணும் அப்படின்னு, இதுதான் புணர்வு. ஆனா இந்த வில்லத்தன்மை வில்லனுக்காகத்தான் இருக்குமே தவிர நல்லவனுக்கு நல்லவன் கெட்டவனுக்கு கெட்டவன்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் நிறைய இருக்கும். பிரசன்ஸ் ஆஃப் மைண்டை நிறைய இடத்துல பயன்படுத்த வேண்டிய தருணங்கள் எல்லா ராசி நேயர்களுக்குமே இருக்கும். சார் ஆமா சார், ஆமா சார், எவ்வளவோ பேசி பார்த்துட்டோம் சார், ஒன்றும் ஒர்க் அவுட் ஆகல, டக்குன்னு ஒரு குறுக்க ஒரு ஸ்ட்ராட்டஜி ஒன்று பிளான் பண்ற மாதிரி தான் இருக்கு, என்ன பண்றது? சில நேரங்களில் சில மனிதர்கள் அப்படிங்கிறத கையாள வேண்டிய தருணம் நம்ம நேயர்களுக்காக வரும். அடுத்து சந்திரன் ராகுவை கடந்து வர போறார். இன்ஃபேக்ட் இந்த ராகுவும் சந்திரனும் ஒன்றாக இணைந்து நிற்கும் பொழுது மனதில் பேராசைகள், எப்படி நிறைய பிரம்மாண்டமான ஆசைகள் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். அதே மாதிரி இந்த ரேஞ்சான பொருள், ரேஞ்சான வாகனம், ரேஞ்சான பிரயாணம், எலைட் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் நிறைய இருந்துகிட்டே தான் இருக்கும். அப்போ இந்த நிறைய இடத்துல இந்த வாரத்துல படுபயங்கரமா திடீர்னு மழை ஒரே நாள்ல தத்தளிக்கிற அளவுக்கு அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். இன்ஃபேக்ட் இந்த ராகு சந்திரனினுடைய தன்மையை அபிவிருத்தி செய்வார் அப்படிங்கிறது தான் அதனுடைய அர்த்தம். அப்போ ரொம்ப ஒரு டேஞ்சரான காம்பினேஷன் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனா இந்த டேஞ்சரான காம்பினேஷன் அப்படிங்கிறது சங்கடகர சதுர்த்தி வரைக்கும் தான். சார் இந்த வாரத்துல அஷ்டமி, நவமி, பிரதம, பௌர்ணமி, அமாவாசை என்ன சார் இருக்குது, நாங்க கேலண்டர்லாம் பாக்குறது இல்லை, நீ சொல்லு சார் அப்படின்னு நம்ம நேயர்கள் கேட்கறது ரொம்ப நல்லா தெரியுது. இந்த வாரம் நமக்காக பௌர்ணமி திதி திங்கக்கிழமை அன்னைக்கு முழுசுமே இருக்கு. அப்போ செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பிரதமை திதி, பாட்டியம்மை பிரதமை திதி, அதை மறந்துடக்கூடாது. நம்ம ஏதாவது நல்ல காரியங்கள், நல்ல நிகழ்வுகள், கையெழுத்திடக்கூடிய விஷயங்கள், முக்கியமான ஆவணங்கள், கோப்புகள், சந்திப்புகள், ஒரு வரவு செலவு இதெல்லாம் வச்சிருந்தோம்னா செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு அதை செய்ய வேண்டாம். வியாழக்கிழமை அன்னைக்கு சங்கடகர சதுர்த்தி. இந்த சங்கடகர சதுர்த்தி வரைக்குமே மனது ஒரு ஒரு ஒருநிலைப்படாத தருணங்கள் அப்படிங்கிறது நிறைய இருக்கும். நீர் போகும் பாதைகள், ஆறு, ஏரி, குளம், வாய்க்கால் தண்ணியில ததும்பும். இருக்கிற இடத்துல மழை ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். நிறைய தண்ணீர் சம்பந்தப்பட்ட உபாதைகள், தொந்தரவுகள், நீரினால பெரிய சச்சரவுகள் அப்படிங்கிறதுலாம் இருக்கும். இந்த ஃப்ளட்டை பத்தின நிறைய நியூஸ் அப்படிங்கிறது, அப்புறம் இந்த ஃப்ளட்டு சம்பந்தப்பட்டு எது இந்த நிலச்சரிவு, இந்த சேறு சகதியெல்லாம் ரொம்ப ஜாஸ்தி சிக்கிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள், ஆற்றங்கரைகளுடைய கரை உடையிறது, ஏரிக்கரை, குளம் இதெல்லாம் தண்ணீரால் ததும்பக்கூடிய தருணங்கள் அப்படிங்கிறது பௌர்ணமிக்கு அப்புறமேலே சந்திரன் மீனராசியை தொடும் பொழுதும் அதே சமயம் வியாழக்கிழமைக்கு முன்னாடி இந்த பாதிப்பு அப்படிங்கிறது இருக்கும். ஆனா சங்கடகர சதுர்த்தியை தாண்டினதுக்கு அப்புறமேலே சந்திரனுடைய சஞ்சாரம் கொஞ்சம் சுமூகமாயிடும். மேஷ ராசியில சந்திரன் வந்துட்டார் அப்படின்னா அபாடான்னு பெருமூச்சு விட வேண்டிய தருணங்கள். அப்ப மேஷ ராசி நேயர்களே சந்திரனை வரவேற்கிறதுக்கு இந்த வாரத்துல நீங்க தயாராயிடுங்க. மகர ராசியில தன்னோட சஞ்சாரத்தை ஆரம்பிக்கிற சந்திர பகவான் சனி பகவானை கடந்து புணர்பை தொட்டு ராகுவையும் கடந்து, தனக்கு ஆகாத சூரிய சந்திரர்களுக்கும் ராகுக்கு எதுக்கும் ஆகாது. அப்ப சந்திரன் ராகுவை கடந்து வர நிலை அப்படிங்கிறது இருக்கும். கொஞ்சம் பேராசைப்பட்டுறாதீங்க, பங்கு சந்தைகள் சரிவை சந்திக்கும். இதை பத்தீங்களா சொல்ல மறந்துட்டேன். புதன், சுக்கிரன், சூரியன் மதன கோபால ராஜயோகத்துல இருந்த புதன் கொஞ்சம் ரிவர்ஸ் அடிக்கிறாரு. அப்ப குடும்பத்துல இருந்து சின்ன பிரிவு, கல்வி நிலையங்களுக்காக விடுமுறை, கல்வியில கொஞ்சம் தடுமாற்றங்கள், கொஞ்சம் அந்த கல்வி நிலையத்துல இருப்பவங்களாம் கொஞ்சம் பங்க் அடிக்கிறது, கிளாஸை கட் பண்றது, மாணவர்கள் கிளாஸை கட் பண்றது, அதே சமயம் கல்வி நிலையத்துல திடீர்னு ஒரு விடுமுறை அறிவிப்பதற்கான தருணங்கள் இந்த வாரத்துல இருக்கும். அதே மாதிரி அந்த ஒர்க் டைமிங்ஸ், ஃபங்க்ஷன் டைமிங்ஸ் கொஞ்சம் கட் பண்ண வேண்டிய நிலை, பங்கு வர்த்தகம் கொஞ்சம் சரியக்கூடிய தருணங்கள், கொஞ்சம் எச்சரிக்கையுடன் ட்ரேட் பண்ண வேண்டிய நிலைகள் அப்படிங்கிறதெல்லாம் இருக்குங்கிறத சொல்லலாம். இன்ட்ராடே ட்ரேடிங் வேண்டாம், ரிஸ்க் வேண்டாம், குறைச்சிக்கிறது ரொம்ப நல்லது. அப்போ என்ன பரிகாரங்கிறத நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கணும். என்ன பரிகாரங்கிறத தெரிஞ்சுக்கணும். சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. சக்தி விகடன் நிறுவனம் ஸ்ரீ விசாலம் சிட்ஃபண்ட்ஸ் பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்துடன் இணைந்து வழங்கும் வார ராசி பலன்.
இந்த வாரத்தினுடைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். என்ன பரிகாரம்னா, சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு மாலை 6:30 மணிக்கு விநாயகர் பெருமானோட வழிபாடு. மாலை 6:30 மணிக்கு கும்பிடுறது தான் சங்கடகர சதுர்த்தி. சந்திரனுடைய ஒளிய விநாயகருக்காக சந்திரன் கொடுக்கிறார் அப்படிங்கிறது தான் சங்கடகர சதுர்த்தி. விநாயகரனுடைய சங்கடம் தீர்ந்தது, நம்மளுடைய சங்கடமும் தீரும் அப்படிங்கிறத சொல்லி, இப்படி சந்திரன் மகர ராசியிலிருந்து மேஷ ராசி வரைக்கும் சஞ்சாரம் செய்யறாரு. இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் தரும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? எப்பவும் போலவே மேஷராசி நேர்கள்ட்ட இருந்தே ஆரம்பிப்போம். மேஷராசி நேர்களை பொறுத்தவரையிலும் தொங்கனா கொடுக்கா, அடடா திருட்டு பயலே திருட்டு பயல், நான் சார் எங்களை திருட்டு பயலேன்ட்டீங்க. ஆமாங்க ஆமாங்க, இதயத்தை திருடாதே, மனதை திருடாதே. மனசை திருடிடுவீங்க, எல்லாருடைய இதயத்தையும் திருடிடுவீங்க, உங்க அன்பால ஜெயிச்சிடுவீங்க அப்படிங்கிறதான் தொங்கனா கொடுக்கா அப்படின்னு சொன்னேன். அப்போ நிறைய பேர்கிட்ட, நிறைய உறவினர்கள்ட்ட, நிறைய சொந்தக்காரங்க கிட்ட, அக்கம் பக்கத்தினரிடையே, நீங்க வேலை செய்யற இடத்துல, நீங்க வியாபாரம் பார்க்கிற இடத்துல எல்லோருடைய மனதையும் அன்பால திருடுவீர்கள் அப்படிங்கிறது தான். அப்போ அவங்க மனசுலலாம் நீங்க இடம் பிடிச்சிருவீங்க. சண்டை சச்சரவு வம்பு வாத விவாதங்கள் நிச்சயம் இருக்காது. சந்திரன் உங்க ராசியில அடி எடுத்து வச்சதுக்கு அப்புறமேலே நிறைய சந்தோஷம் தரக்கூடிய தருணங்கள் அப்படிங்கிறதுலாம் இருக்கும். ஆனா உணவு மட்டும் பாருங்க, கொஞ்சம் செரிமானத்துல கவனம் ரொம்ப தேவை. கழுத்து வரைக்கும் ஃபுல்லா சாப்பிடக்கூடாது. ஆடி மாசம் வேற முடிஞ்சு போச்சு, விரதம்லாம் வேற முடிச்சிருப்பீங்க. டக்கு டக்குன்னு கொழுப்பு சாதம், மசாலா சாதம் இதெல்லாம் பார்த்தா கழுத்து வரைக்கும் சாப்பிடக்கூடாது. ஒரு அரை வயிறு முக்கா வயிறு. இன்னொன்னு, உங்க ராசிக்கு பின்னாடியே இருக்க ராகு பகவான் கொஞ்சம் அடிவயிறு சம்பந்தப்பட்ட உபாதைகளையும் தொந்தரவுகளையும் இந்த வாரத்துல நிறைய கொடுப்பார். எஸ்பெஷலா சந்திரன் அவரை கடந்து வரும் பொழுது ஃபுட் பாய்சனிங், கொஞ்சம் அசௌகரியமான உணவுகள் அப்படிங்கிறதுலாம் இருக்கும். ஆனா பாருங்க, நட்பு, சிநேகிதம், சொந்தம், பந்தம், உறவு, அக்கம் பக்கம், இதுல எல்லாத்துலயும் உங்களை எல்லாரும் ரொம்ப ரசிச்சு பார்ப்பாங்க. இதயத்தை திருடாதே அப்படிங்கிற வார்த்தை நிச்சயம் இருக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே புதிய வானம் புதிய பூமி, ஸ்கை ப்ளூ அப்படிங்கிறது இருந்துட்டு. இப்போ அடுத்து இருக்க ரிஷபராசி நேர்களை பொறுத்தவரையிலும் என்ன சாரே செட்டிங்கோ, சாருக்கு இப்படி ஒரு பிளாஷ்பேக் இருக்குன்னு சொல்லவே இல்லையே, மேடம்க்கு இப்படி ஒரு பிளாஷ்பேக் இருக்குன்னு சொல்லவே இல்லையே அப்படின்னு, நீங்க எப்பேற்பட்ட ஆளு, என்னென்ன காரியம்லாம் பண்ணியிருக்கீங்க, இந்த மாதிரி நீங்க யாருன்னு வெளியில சொன்னாதானே. அது தற்பெருமை கிடையாது, அது விளம்பரம் கிடையாது. நீங்க அதை கொஞ்சம் அப்படி அப்படி பாலிஷா எடுத்து சொன்னீங்கன்னா உண்மையிலேயே உங்களை நீங்க யாருங்கிறத உணர்ந்து கொள்வதற்கான ஒரு தருணமா இருக்கும். பெரிய மனிதர்களுடைய அறிமுகங்கள், சந்திப்புகள், நீண்ட தூர அலைச்சல். ஏன்னா சந்திரன் உங்களுக்கு பின்னாடி தான் நிற்கிறாரு, இன்னும் முன்னாடி வந்தல்ல. அப்ப கொஞ்சம் பின்னாடி திரும்பி பார்க்க வேண்டிய தருணங்கள், பின்னாடி முன்னாடி கண்ணாடி அப்படின்னு செல்ல வேண்டிய தருணங்கள் ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். பொருளாதார சுழற்சிங்கிறது ஓரளவுக்கு சீரான விதத்திலே இருக்கும்.
இந்த மாத கடைசியினுடைய இறுக்கங்கள், பற்றாக்குறைகள் இதெல்லாம் இருக்கவே இருக்காது. சங்கடகர சதுர்த்தி வரைக்கும் ஓரளவுக்கு லெவலாவே போயிட்டு இருக்கும். ஆனா சங்கடகர சதுர்த்தி அப்புறமேலே பாருங்க, கொஞ்சம் சில விஷயங்கள் செட் பண்ற மாதிரி தான் இருக்கும், பேசி வச்சுட்டு சொல்ற மாதிரி தான் இருக்கும். நான் கேட்கறாப்புல கேட்கிறேன், நீங்க சொல்றாப்புல சொல்லிடுங்க. சில விஷயங்களை தவிர்க்கவும் முடியல, தள்ளி வைக்கவும் முடியல. நான் என்னதான் பண்ணட்டும், மனதை நெருடிக்கிட்டே இருக்கு. கொஞ்சம் இதை கேட்டுட்டாங்க, இதை சொல்லிட்டாங்க, அப்புறம் செஞ்சிட மாதிரி தான் இருக்கு, செய்ய முடியாத மாதிரி இருக்கு அப்படின்னு எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு நாள் விடுமுறைக்காக கேட்டு நிற்க வேண்டிய தருணம், இல்ல டைம் கிடைக்குமா, நேரம் இல்லையே அப்படிங்கிற ஏக்கம் ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். சந்திரனே உங்க ராசி இல்ல, அப்புறம் நேரம் இல்லை அப்படின்னா எப்படி? உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே சன்னியாசியின் நிறம் ஆரஞ்சு கலர் அப்படிங்கிறது இருந்துட்டு. அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் பிரயாணங்கள் சுகமாகும், சந்திப்புகள் சந்தோஷம் தரும். எதிரிக்கு எதிரி நண்பன் அப்படிங்கிற ஃபார்முலாவை நீங்க ஃபாலோ பண்ணணும். அப்பப்ப கொள்கைக்காக கூட்டணி, சந்தர்ப்பவாத கூட்டணி, இந்த நீண்ட நேர கூட்டணி, கலத்கா மத்துக்கர், என்னது கலத்கா மத்துக்கர், அச்சோ கருவாச்சி காவியம், இந்த வெள்ள மொச்ச காவியம் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு இருந்துகிட்டே தான் இருக்கும். உங்களை சுத்தி என்ன நடக்குதுங்கிற புரிதல் ஒரு பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட்ல மிதுனராசி நேயர்களுக்கு தொடர்ந்து வந்துகிட்டே தான் இருக்கும். யாராவது ஒருத்தர் சின்ன சின்ன ஆதரவு, சின்ன சின்ன கவனங்கள் அப்படிங்கிறத உங்களுக்கு தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே தான் இருப்பாங்க. ஆமா சார், ஆமா சார், அவங்க அன்னைக்கே சொன்னாங்க, நான் கேட்கல. கார்த்தி சார் நீங்க வேற சொன்னீங்க, கேட்காம இருந்துட்டேன், ஆனா இந்த வாரம் கண்டிப்பா நான் கேட்டுடுவேன் அப்படின்னு முடிவெடுக்கக்கூடிய மிதுனராசி நேயர்களுக்கு புது அறிமுகங்கள், புது சந்திப்புகள், புதிய கூட்டணிகள், கொள்கைக்காக, அப்புறமேலு சந்தர்ப்பவாத கூட்டணி, சாட்சியம் தரக்கூடிய கூட்டணி, கொஞ்சம் சொல்லுங்களேன் இது என்னன்னு கேளுங்களேன், அன்னைக்கு நீங்க பக்கத்துல இருந்தீங்கல்ல அப்படின்னு சாட்சிக்கு ஆள் தேட வேண்டிய தருணங்கள் மிதுனராசி நேயர்களுக்காக நிறைய இருந்துகிட்டே தான் இருக்கும். ஃபுட்டு, டிராவல், அகாமடேஷன், அதே மாதிரி ரத சாரதி, இது யாரு? டிரைவர். அந்த ரத சாரதியினுடைய அறிமுகம், நட்பு, நல்லா நல்லா டேக் கேர் பண்ணிக்கிட்டாங்க, நல்லா செய்தாங்க. ரேஞ்சான வாகனம், இந்த ஓலா உபேர்லாம் புக் பண்ணும்போது ரேஞ்சான வாகனம் மிதுனராசி நேயர்களுக்காக உண்டு. ஒன்னே ஒண்ணு, பழி வாங்கக்கூடாது, சண்டை போடுறேன்னு நிற்கக்கூடாது. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே டார்க் ப்ளூ அப்படிங்கிறது இருந்துட்டு இருக்கும். கருநீல ஊதா. அடுத்து இருக்கிற கடகராசி நேர்களை பொறுத்தவரையிலும் கபர்தார், என்னது எச்சரிக்கை, தொடாதே, இதை தள்ளி நில்லு அப்படின்னு. நிலவை பார்த்து வானம் சொன்னது என்னை தொடாதே அப்படின்னு, என்னை டச் பண்ணாத, don't touch அப்படின்னு. ஆஹா, இப்படி சண்டை போட்டாங்களே, சொல்லிட்டாங்களே, இந்த பார்டர் விட்டு பார்டர் தாண்டக்கூடாதான், இந்த கோட்டை தாண்டி நீங்களும் வரக்கூடாதான், அவங்களும் வரமாட்டாங்களாம் கடகராசி நேயர்களே. அப்ப கோட்டை தாண்டி வராத ஒரு அமைப்பு அப்படிங்கிறது கடகராசி நேயர்களுக்காக இருக்கும். சிநேகிதர்கள் சிநேகிதர்களுக்கிடையே சின்ன சின்ன வாத விவாதங்கள், வம்பு கலாட்டாக்கள், குடும்ப உறவுகளிடையே வம்பு கலாட்டாக்கள் சங்கடகர சதுர்த்தி வரைக்கும் இருக்கும். இந்த சங்கடகர சதுர்த்தியே உங்களுக்காக தான். கண்டிப்பா வியாழக்கிழமை மணிக்கு பிள்ளையார்கிட்ட போய் ஒரு அட்டண்டன்ஸ் போடலன்னா உறவுகளுக்கிடையே என்ன வரும்? கபர்தார், சண்டை அப்படின்னு அர்த்தம். சார் நல்லாவே நீ வேற வேற லாங்குவேஜ் எல்லாம் வச்சு சொல்லிட்டு இருக்க சார் அப்படின்னு கேட்கக்கூடிய கடகராசி நேயர்களுக்கு செலவை சுருக்கிக்கிறதும் கொஞ்சம் வரவை அதிகம் பண்ணிக்கிறதும், சார் இன்னும் கொஞ்சம் மிச்சம் பண்ணணும்னு நினைக்கிறேன், கொஞ்சம் லாவிஷிங்காக ஸ்பெண்ட் பண்ணணுங்கிற எண்ணம் மனசுல இருக்கு அப்படின்னு கொஞ்சம் மிச்சம் மீதி சொச்சம் இந்த வரவு செலவெல்லாம் சீர்தூக்கி பார்க்க வேண்டிய அமைப்பு. சார் இன்னும் மாச கடைசியே வரல, அதுக்குள்ள நீங்க பற்றாக்குறைக்கு போறீங்க பார்த்தீங்களா? அதுதான் உங்களுக்கும் அடுத்த ராசிக்கும் இருக்கிற வேறுபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே வேறுபாடுன்னு நான் சொல்லிட்டேன். Be a purple cow in the market. அப்ப என்ன அர்த்தம்? உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே கத்திரி பூவின் நிறம் இருந்துச்சு. அடுத்து இருக்கிற சிம்மராசி நேர்களை பொறுத்த எடுத்தோம் கவுத்தோங்கிற முடிவு மட்டும் வேண்டவே வேண்டாம். கொஞ்சம் பொறுத்தார் பூமி ஆழ்வார். எதிரினுடைய பலம் அதிகரித்து இருக்கு. சந்திரன் சஞ்சாரம் பண்றதும் அந்த எதிரினுடைய ஸ்தானத்திலேயே இந்த சந்திரனுடைய சஞ்சாரம், எதிர்ப்பினுடைய ஸ்தானத்திலேயே சந்திரனினுடைய சஞ்சாரம். இன்னொன்னு உங்களுக்கு தனம் குடும்பம் வாக்குன்னு சொல்ற ஸ்தானத்துல கேது பகவான் இருக்காரு. அப்ப குடும்ப உறவுகளிடையே நிறைய கசப்பான அனுபவங்கள், கசப்பான விஷயங்கள் அப்படிங்கிறதெல்லாம் தொடர்ந்து காணப்பட்டுக்கிட்டு தான் வரும். தொலை தூரத்துல இருந்து நிறைய மனது சங்கடப்படக்கூடிய செய்திகள், மனது சங்கடம் தர வேண்டிய செய்திகள். என்னைக்கு பிரதம திதியிலிருந்து சங்கடகர சதுர்த்தி திதிக்குள்ள வர வேண்டிய சில நிகழ்வுகள். இப்போ வேற்று இனத்தினர்கள், வேற்று மொழி பேசுபவர்கள், வேற்று மாநிலத்தினர்கள், இவங்க கிட்டத்தெல்லாம் ரொம்ப கவனமா இருக்கணும். அவங்களை நம்பி எந்த விஷயமும் சொல்லக்கூடாது. அவங்களுடைய பண்பாடு கலாச்சாரம் இதெல்லாம் வேற, நம்மளோட பண்பாடு கலாச்சாரம் நிகழ்வுகள் வேற. இருந்தாலும் ஓரளவுக்கு யூனிட்டி இன் டைவர்சிட்டி அப்படிங்கிற வார்த்தையை சிம்மராசி நேயர்கள் மனசுல வச்சுக்கணும். ரொம்பவும் நம்பிடக்கூடாது, அதே சமயம் நம்பாமலும் இருக்கக்கூடாது. சில உறவுகளை சிம்மராசி நேயர்களே தவிர்க்கவும் முடியாது, தள்ளி வைக்கவும் முடியாது அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. அதே மாதிரி ஒரு பிடிப்பு அப்படிங்கிறது இந்த வாரத்துல இருக்காது. சந்திரனே பிடிக்காம தான் கொஞ்சம் போயிட்டு இருக்காரு. டென்ஷன், படபடப்பு, ஆங்ஸைட்டி, லாஸ்ட் மினிட் டெசிஷன்லாம் பெரிய அளவுக்கு சிம்மராசி நேயர்களுக்காக இருக்கும். ஆனா அது ஃப்ரூட்ஃபுல்லான டெசிஷனா இருக்குமான்னா ஒரு தடுமாற்றத்துக்குரிய முடிவாகத்தான் இருக்கும். சந்திரனே தடுமாறுறார். அப்போ பிரதம திதியிலிருந்து சங்கடகர சதுர்த்தி திதி வரைக்கும் இந்த உலகமே திதி சார்ந்தது. மிகுந்த கவனத்துடனும் எச்சரிக்கையுடனும் இருக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக கரும்பச்சையின் நிறம் அப்படிங்கிறது ரொம்ப. அடுத்து இருக்கிற கன்னிராசி நேர்களை பொறுத்தவரையிலும் ஏ கலரு அப்படின்னு, இந்த கலருன்னாலே ஒரு தனி சந்தோஷம் தான். ஐ கலரு அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணம். இந்த ஆஹா கலரு, ஓஹோ கலரு, வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன், டேலண்ட் இதெல்லாம் மேம்பட்டு நிற்கும். ஆனா பாருங்க, உங்க ராசியில விட்டு இருக்க கேது பகவான் அதுக்கெல்லாம் இடம் கொடுக்க மாட்டார். இன்னொன்னு, அன்புக்குரிய துணையினுடைய ஏகோபித்த ஆதரவு இந்த வாரத்துல ஃபுல்லா இருக்கும். பக்கா சப்போர்ட் அவங்க தான். திட்டினாலும் சரி, அடிச்சாலும் சரி, நம்மளை கழுவி ஊத்தினாலும் சரி, ஆனா நம்மளை விட்டுட்டு போக மாட்டாங்க அப்படிங்கிறத மனசுல நீங்க வச்சுக்கோங்க. நிறைய இடங்கள்ல சமயோஜித புத்திய பயன்படுத்தணுங்கிற நிலை வரும்போது சின்ன மூடு ஸ்விங் வந்துடும். மூடு ஸ்விங்னா என்ன? என் மனம் ஊஞ்சல் அல்ல, முன்னும் பின்னும் அசைவதற்கு. டிசிஷன் மேக்கிங்கிறதுல அரைவாக முடியாது. Man hours planning, budgeting, costing, estimation பெரிய அளவுக்கு சிக்கல் தர வேண்டிய தன்மை. இந்த மாதிரி இப்படி பட்ஜெட்டு, காஸ்ட் இதெல்லாம் சிக்கலாச்சுன்னா என்ன பண்ணுவோம்? ரொட்டேஷன் அடிக்க ஆரம்பிப்போம். அப்ப கன்னிராசி நேயர்களே, இந்த வாரம் முழுதுமே ரொட்டேஷன் தான். ஆட்டை தூக்கி மாட்டுல போடுங்க, மாட்டை தூக்கி ஆட்டுல போடுங்க, மொத்தத்தையும் தூக்கி ரோட்ல போடுங்க, திருப்பி வாரி வலிச்சு வீட்டுல போட வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். தாய்மொழியை தவிர்த்து வேற எந்த லாங்குவேஜை பார்த்தாலும் ஜிலேபியை புட்டு போட்ட மாதிரியே இருக்கும். அப்ப தாய், தாய் வீடு, தாய் பூமி, தாய் நாடு, இதன் மீது பற்று அப்படிங்கிறதெல்லாம் கன்னிராசி நேயர்களுக்கு இந்த வாரத்துல அதிகமாகவே இருக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே சந்தன நிறம் அப்படிங்கிறது இருந்துட்டு. அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரை வெற்றி வேணுமா போட்டு போறடா எதிர்நீச்சல். ஆமா சார், ஆமா சார், ஒரே எதிர்நீச்சலா தான் இருக்கு, ரொம்ப எதிர்த்து பேசுறாங்க, ரொம்ப போராட்டமா இருக்கு அப்படின்னு. இந்த பேக் டைவு, ஃப்ரண்ட் டைவு, தலைகீழாகத்தான் குதிக்க போகிறேன் இந்த கோட்டை சாமி அப்படின்னு தூக்கத்துல எந்திரிச்சு போய் தலைகீழா குதிக்காம இருந்தா அது ரொம்ப நல்லது. ரிஸ்க் ரொம்ப எடுக்காதீங்க, அளவோட இருந்துக்கிறது நல்லது. உங்க வண்டிக்கு வாய் இருந்தது, உங்களோட வாகனத்துல இருக்க டயருக்கு வாய் இருந்தது, உங்க காலுக்கு வாய் இருந்தது அப்படின்னா உண்மையிலேயே சொல்றேன், அழுது தீத்துரும், புலம்பி தீத்துரும். எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டு எதையும் தாங்கும் இதயம் அப்படின்னு இருந்தா அது நீங்க தான். இந்த இதயம் படத்துல பொட்டு வைத்த ஒரு வட்ட நிலா தள்ளி நின்று என்னை சுட்ட நிலா அப்படின்னு அன்புக்குரிய துணை பார்த்து பாட வேண்டிய தருணங்கள். எப்படி தள்ளி நின்று என்னை சுட்ட நிலா, அந்த அன்புக்குரிய உறவு தான் நம்மளை சுட முடியும் துளாராசி நேயர்களே. இந்த அன்புக்குரிய உறவு இந்த வாரத்துல சுட வேண்டிய தருணங்கள். பிரதம திதி என்னைக்கு இருக்கு? பிரதம திதி மட்டும் முடிஞ்சிடுச்சுன்னா துலாம் ராசி நேயர்களுக்கு அத்தனை மகிழ்ச்சி அப்படிங்கிறது இருக்கும். கால் பாகம் வலிக்கும், உங்களுக்கு தலையிலேயோ உடல்லையோ இருக்கிற பலம் கால் பாகத்துல இருக்காது. ஆமா சார், ஆமா சார், கால் வலிக்குது சார், அம்மா பழக்கி விட்டுருச்சு, யாராவது அமுத்தி விட்டா நல்லா இருக்கும், யாராவது காலை ரெண்டு மிதி மிதிச்சாங்கன்னா நல்லா இருக்கும், ஆஹா அப்படின்னு ஆனந்தப்பட வேண்டிய தருணங்கள். கொஞ்சம் தூரமா கொஞ்சம் உடல் அசர்ந்து அயர்ந்து போக வேண்டிய தருணங்கள் துலாம் ராசி நேயர்களுக்காக இருக்கும். துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம், இவ்வளோ டென்ஷன் இருக்குல்ல, ஒரு டம்ளர் காஃபி பிரவுன் கலர் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக இருக்கும். அடுத்து இருக்கிற விருச்சிகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் எனக்கே எனக்கான இந்த ஜீன்ஸ் படத்துல ஒரு பாட்டு ஐஸ்வர்யா ராயும் பிரசாந்தும் பாடுவாங்க, எனக்கே எனக்கா. இப்ப வேற பிரசாந்தோட இன்னொரு படம் வேற வந்திருக்கான், எல்லாம் ரீஎன்ட்ரியா கம்பேக்கா, ஜோதிடத்தை நம்பிய பிரசாந்தின் வாழ்க்கையெல்லாம் சொல்றாங்களே, நான் ஜோசியத்தை நம்புனேனே, எனக்கு ஏதாவது கம்பேக் இருக்குமா, ரீஎன்ட்ரி இருக்குமா அப்படின்னு கேட்கக்கூடிய விருச்சிகராசி நேயர்களுக்கு கண்டிப்பா ரீஎன்ட்ரி கம்பேக்குரிய ஒரு வாரம் தான். சுபத்துவமான செய்திகள் அப்படிங்கிறதெல்லாம் தொடர்ந்து காத்திருக்கு. பொன்பொருள் சேர்க்கை, ஆடை அணிகள் ஆபரண சேர்க்கை, வேலையிலையும் சரி வாழ்க்கையிலையும் சரி உத்தியோகத்திலையும் சரி நிம்மதி அப்படிங்கிறது உங்களுக்காக இருக்கும். நம்ம என்ன செய்ய போறோங்கிறது தெரியலன்னா தான் தடுமாறிட்டே இருப்போம். என்ன செய்ய போறோங்கிறது தெரிஞ்சிருச்சுன்னா அதை சீராக செய்ய வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறது இருக்கும். நமக்கு யாரெல்லாம் வேண்டப்பட்டவங்களோ, நமக்கு யாரெல்லாம் நல்லது பண்ணாங்களோ, நமக்கு யாரெல்லாம் அன்புக்குரியவங்களா இருந்தாங்களோ அவங்க கிட்ட சுயநலம் இல்லாம நீங்க பழகுனீங்கன்னா அதுலயே பெரிய வெற்றி அப்படிங்கிறது உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், வாசனாதி திரவியங்கள், அழகு சாதன பொருட்கள், மருந்து, மல்லிகை, மாத்திரை, இதற்கான ரீபர்ச்சேஸ் அப்படிங்கிறதெல்லாம் விருச்சிகராசி நேயர்களுக்கு தொடர்ந்து உண்டு. உடல் நலத்திலையும் சரி மனோ நலத்திலையும் சரி நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது தொடர்ந்து காணப்படும் அப்படின்னு தான் உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய விஷயம். இலோகத்தில் யோகியன் என்று ஒருத்தன் உண்டெங்கில் அது நீங்க தான் விருச்சிகராசி நேயர்களே. அப்புறம் ஏன் கவலைப்படணும்? விருச்சிகராசி நேயர்களை பொறுத்தவரையில அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே அரக்கு சிகப்பு நிறம் அப்படிங்கிறது இருந்துச்சு. இப்போ அடுத்து இருக்க தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் மகிழ்ச்சி. என்னது கவ்வாலிடா அப்படின்னு மகிழ்ச்சி அப்படின்னு. ஈவன் உங்களுடைய மகிழ்ச்சியை நீங்களே தீர்மானிக்கக்கூடிய தனுசு ராசி நேயர்களே, அடுத்தவங்கள்ட்ட இருந்து மகிழ்ச்சியை எதிர்பார்க்காத தனுசு ராசி நேயர்களே, மகிழ்ச்சியான தருணங்கள், மங்களகரமான நிகழ்வுகள், சந்தோஷமான சந்திப்புகள், பெண் வீட்டார், மாப்பிள்ளை வீட்டார், அப்புறமேல் இந்த நிச்சயதார்த்தங்கள், திருமண பேச்சுவார்த்தைகள், அடுத்தவர்களுக்காக நீங்க செய்த நல்லதுகள் எல்லாமே உங்களை தேடி வருவதற்கான தருணம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். குடுக்கல் வாங்கல் மகிழ்ச்சிகரமா இருக்கும். அப்ப பொருளாதார ரொட்டேஷன் அப்படிங்கிறது சீரான விதத்துல இருக்க வேண்டிய தருணம். இந்த அமௌண்ட் ஹேஸ் பீன் கிரெடிட்டடுங்கிற மெசேஜ் சாத்தியமா சொல்றேன், பௌர்ணமிக்கு முன்னாடியே உங்களுக்கு கையில கிடைச்சிருந்தா பாத்துக்கோங்களேன். அப்போ எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல வேகம், மணி ஃப்ளோ அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு காணப்படும். இந்த பணம் சந்தோஷம் தருமானா சத்தியமா சொல்றேன் தனுசு ராசி நேயர்களே, தராது. இந்த பணத்தை அப்படி கொடுத்து பாருங்க, இந்த பணத்தை அப்படி வாங்கி பாருங்க, ஒரு செலவு செய்து பாருங்க, ஒரு நல்ல காரியம் பண்ணி பாருங்க. அதுதான் கேளிக்கை வாடிக்கை விருந்துக்கான அழைப்பிதழ்கள் பெரிய அளவுக்கு இருக்கும். பூஜை புனஸ்காரம், பிரார்த்தனைகள், ஸ்தல யாத்திரைகள், ட்ரெயின் டிக்கெட்ஸ் புக் பண்றது, ஆன்லைன் டிக்கெட்ஸ் புக் பண்றது, ஆன்லைன் வர்த்தகங்கள் பெரிய அளவுக்கு ஆனந்தம் தர வேண்டிய அமைப்பு தனுசு ராசி நேயர்களுக்காக உண்டு இந்த வாரத்துல. அதே மாதிரி சாந்தாகாரம் புஜக சயனம், எப்படி ரொம்ப சாந்தமாவே இருப்பீங்க, கோபப்பட மாட்டீங்க. மகாவிஷ்ணு கோபப்படாம எப்படி சாந்தமா இருக்காரோ அதை போலவே நீங்க இருப்பீங்க அப்படிங்கிறது தான் உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய விஷயம். அப்போ அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே சந்தன நிறம் அப்படிங்கிறது உங்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற மகர ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் ஒரு தடவை நான் முடிவு பண்ணிட்டேன்னா என் பேச்சை நானே கேட்க மாட்டேன் அப்படின்னு ஸ்டைலா சொல்ல வேண்டிய தருணம். முன்ன வச்ச காலை நான் பின்ன வைக்க மாட்டேன் அப்படின்னு திறமை அதிகம் கொண்ட, புத்திசாலித்தனம் அதிகம் கொண்ட, வேகமும் விவேகமும் தைரியமும் வீரியமும் அதிகம் கொண்ட மகர ராசி நேயர்களுக்கு இந்த வாரத்துல சந்திரனுடைய சஞ்சாரம் ரொம்ப ஃபேவரா இருக்கும். ஆனா சந்திரன் அடுத்த ராசியில கும்பராசியில வீட்டு இருக்க சனியையும் இந்த வாரத்துல கடந்து போக போறார். அப்போ ஒரு லாபமும் உண்டு. அதே சமயம் பாருங்க, ஒரு நெருடலும் உண்டு. ஒரு பழிச்சொல், ஒரு அவச்சொல், உங்களை கேலி கிண்டல் நக்கல் நையாண்டி பண்ண வேண்டிய செய்திகள் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும் அப்படிங்கிறத ஒரு அர்த்தமா சொல்லலாம். விமர்சனங்களுக்கு அப்பாற்பட்டு இந்த வாரத்தை பாருங்க. நீங்க விமர்சிக்கப்படுகிறீர்கள் என்றால் நீங்கள் வளர்கிறீர்கள் என்ற அர்த்தம் மகர ராசி நேயர்களே. அதே மாதிரி இன்னைக்கு ஒரு இடத்துலயாவது பிரசன்ஸ் ஆஃப் மைண்டை ரொம்ப பிரமாதமா பயன்படுத்தி கட்சி விட்டு கட்சி தாவ வேண்டிய தருணம், இடம் விட்டு இடம் தாக போக வேண்டிய ஒரு தருணம் அப்படிங்கிறதெல்லாம் நிறைவாகவே காணப்படும். சிநேகிதர்கள் சிநேகிதர்களுக்கிடையே உங்களோட ஸ்டேட்டஸ் உயரும். நட்பு வட்டாரத்துல உங்களை பத்தி எல்லாரும் ரொம்ப பேச ஆரம்பிப்பாங்க. சந்திரன் ராகுவை கடந்ததுக்கு அப்புறமேலே ஒரு மகிழ்ச்சியான செய்தி அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயம் இருக்கும். வித்தை, வாகனம், சுபங்கள், சூழ் வியாபாரம், வாகனம், வாகனத்தினுடைய விரயங்கள், வாகனத்துக்கான எரிபொருள் செலவுகள், இந்த டேங்கை ஃபில் பண்றது, இன்சூரன்ஸை ரெனியூ பண்றது, சர்வீஸுக்கு போலாமா வேணாமாங்கிற முடிவு எடுக்கிறது, அப்புறம் எங்க போகலாம் என்ன பண்ணலாம் ரவுண்டு அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு வாகனத்துல இருக்கும். பிரயாணத்தை அதிகம் விரும்பக்கூடிய மகர ராசி நேயர்களுக்கு ஃபுட்டு, டிராவல், அகாமடேஷன் தூள் பறக்கும் அப்படிங்கிறது தான் சொல்லக்கூடிய விஷயம். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே வெண்மையின் நிறம், இந்த சந்திரனினுடைய நிறம், வெண் சங்கினுடைய நிறம்.
அடுத்து இருக்கிற கும்பராசி நேர்களை பொறுத்தவரையிலும் நான் ஒரு தடவை சொன்னா 100 தடவை சொன்ன மாதிரி திருப்பி திருப்பி எல்லாம் சொல்லிட்டு இருக்க மாட்டேன். நான் இல்லைங்க, நீங்க அப்படி சொல்லுவீங்க அப்படிங்கறத சொன்னேன். உங்களுடைய அத்தாரிட்டேட்டிவ், அட்மினிஸ்ட்ரேட்டிவ் எல்லாமே பாருங்க கொஞ்சம் சைலண்டாவே போயிடும். ஆமா சார், சந்திரனும் என் ராசிக்கு வராராம், சனி வேற என் ராசியிலேயே வீட்டு இருக்காராம். அப்ப யாருடைய கண்காணிப்புலயோ நீங்க இருந்துகிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது தான் அதனுடைய அர்த்தம். உங்களுக்கு முன்னாடி ராகு, உங்களுக்கு பின்னாடி சந்திரன், நடுப்புற சனி. அப்ப பாருங்க, யாரோ அவருடைய கண்காணிப்புலயே நீங்க இருந்துகிட்டு இருக்கீங்க சார். முன்னையும் போக முடியல, பின்னையும் வர முடியல, நிக்கவும் முடியல, மெல்லவும் முடியல, முழுங்கவும் முடியல, துப்பவும் முடியல, வாயில வச்சிருக்க முடியல சார், யாருக்கிட்டையாவது புலம்பணும் போலவே இருக்கு அப்படின்னு ஒரு சின்ன புலம்பல், தவிப்பு அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். ஆனா பாருங்க, பாஸ் மார்க் நிச்சயம் உறுதி. 10ஓட 1 11, அத்தோட 1 இதுவும் 1, கூட்டத்தோட கோவிந்தா போட்டுடுங்க கும்பராசி நேயர்களே, தப்பிச்சிங்க அப்படின்னு அர்த்தம். நான் தனித்தவழி, உன் பேச்செல்லாம் நான் கேட்படா, நீ என்ன ராசி பலன் சொல்ற, எனக்கு இதுதான் நடக்க போகுது அதுதான் நடக்க போகுது, நான் அதெல்லாம் நம்ப மாட்டேன், எனக்கு தெரியும் அப்படின்னு தன்னம்பிக்கை அதிகம் கொண்ட கும்பராசி நேயர்கள் கொஞ்சம் ஓவர் கான்ஃபிடன்ஸை இந்த வாரத்துல தவிர்த்துறது நல்லது. ரிஸ்க் வேண்டாம், பளிச்சு பளிச்சுன்னு பேசாதீங்க, பேஸ் வாய்ஸ்ல பேசுங்க. Please, sorry, excuse me, thank you, magical வேர்ட்ஸை பயன்படுத்துங்க. மேஜிக்குங்கிறது கண்டிப்பா இந்த வாரத்துல நடக்கும். உங்களுடைய சமயோஜித புத்தியை காட்ட வேண்டிய தருணம் கண்டிப்பா இருக்கும். கமிஷன் துறை, கமிஷன் ஏஜென்ட், ஏஜென்சி வைத்திருப்பவர்களுக்கு கொஞ்சம் நல்ல செய்தி அப்படிங்கிறது இந்த வாரத்துல உண்டு. சங்கடகர சதுர்த்திக்குள்ளவே ஒரு நல்ல செய்தியும் உண்டு, ஒரு வில்லங்கமான செய்தி உங்களுக்காக இருக்கும். ஆனா இந்த வில்லங்கமான செய்தி உங்களுக்கு பாதிப்பை தராது. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே கிளிப்பச்சையின் நிறம் அப்படிங்கிறது இருந்துட்டு இருக்கு. அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும், சார் என்ன சார் சொல்ல போறீங்க, நான் பார்த்து பார்த்து வளர்ந்த வீட்டு மரம் கிடையாது, தானா வளர்ந்த காட்டு மரம்ங்கிற விஷயம் பெரிய அளவுக்கு இருக்கும். அப்ப வெட்ட நினைச்சா கோடாலி சிக்கி வந்தா கல்லுல மரத்துல கூர் பார்த்தா வெட்டிடலாம், கூர் பார்த்த மரத்தை வெட்டிடலாம். நீங்களோ கூர் பார்த்த கல் மீனராசி நேயர்களே, உங்க வெட்டுறதுக்கு ஆள் கிடையாது. உங்க வெட்ட நினைச்சா கோடாலி சிக்கிக்கும். அப்ப எதிரிகளுக்கு சிம்ம சொப்பனமா விளங்க வேண்டிய தருணங்கள், ஆசைகள், கனவுகள், கவிதைகள், கற்பனைகள் பெரிய அளவுக்கு உங்களுக்காக நிறைவேறிடும் அப்படிங்கிறதான். யானை பலம் அப்படிங்கிறது உங்களுக்கு உண்டு. ஞாபக சக்தியிலையும் சரி பலத்திலையும் சரி நீங்க யானைக்கு சமமானவர்கள். அப்போ விலங்குகள்லயே குருவா நம்ம சொல்வது யாரை அப்படின்னா அந்த யானையை தான். அப்போ அந்த யானையினுடைய தரிசனம் இந்த வாரத்துல இருக்கும். ஆமா சார், ஆமா சார், நீங்க யானை பார்த்தேன் சார், யானை வீடியோ வந்தது சார், எலிஃபென்ட் விஸ்பரர்ஸ் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணம். அது எலிஃபென்ட் விஸ்பரர்ஸ் இல்ல, விநாயகர் விஸ்பரர்ஸ் அப்படிங்கிறது தான் அதனுடைய. அப்போ சமயோஜித புத்தி நிறைய பயன்படுத்தும், லாபங்களை அள்ளுவதும், அதே சமயம் நேரா நேரத்துக்கு உணவு சாப்பிட முடியாத தருணங்கள். வீட்டுல அன்புக்குரிய துணை கூப்பிட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க, சாப்பிடணும் சாப்பிடணும்.
நண்பர்கள் சிநேகிதர்கள் சிநேகிதர்கள்லாம் ஏய் நேரத்துக்கு சாப்பிட வாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு தான் இருப்பாங்க. ஆனா பாருங்க, கடமை இருக்குது, எழுந்திரி, அப்புறம் கிளைண்ட் போயிடுவாங்க, வருமானம் போயிடும், பொழப்ப பார்க்கணுமே, கடனை கட்டணுமே, வரவு செலவு செய்யணுமே, கொஞ்சம் அலைஞ்சுதானே ஆகணும், இந்த டயத்துல ஓடித்தானே ஆகணும், பாடித்தானே ஆகணும், ஆடித்தானே ஆகணும், பொழப்ப பார்த்துதானே ஆகணும் அப்படின்னு கடமை கண்ணியம் கட்டுப்பாடுன்னு இருக்கக்கூடிய அமைப்பு மீனராசி நேயர்களுக்காக உண்டு. ராட்சசத்தனமா வேலை செய்வீங்க, பிசாசு மாதிரி வேலை பார்ப்பீங்க, கவனம்ங்கிறது இருக்கும். தொழில்ல நல்ல செய்தி அப்படிங்கிறது நிச்சயம் இந்த வாரத்துல உண்டு. அதே மாதிரி வியாபாரத்திலையும் சரி வேலையிலையும் சரி இருக்கக்கூடிய மீனராசி நேயர்களுக்கு கடமையே கண்ணாயிரம் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். அதே மாதிரி இந்த வார கடைசியில சங்கடகர சதுர்த்தி முடிஞ்சதுக்கு அப்புறமேல் சந்திரன் மேஷராசியில இருக்கும் பொழுது சட்டம், சமூகம், காவல், வம்பு, வழக்கு, பஞ்சாயத்துல எல்லாம் சுப நிகழ்வு, சுப செய்தி உங்களுக்காக உண்டு. குரு பகவானும் அதை தரப்போறார். குரு செவ்வாயுடன் இணைந்திருக்கிற மங்கள யோகமும் உங்களுக்காக வேலை செய்யும். சந்திரன் நிற்கிற மேஷராசியும் உங்களுக்காக வேலை செய்யும். அப்போ பொன்பொருள் சேர்க்கை, ஆடை அணிகள், ஆபரண சேர்க்கை ரொம்ப எஃபர்ட் போட்டதுக்கு அப்புறமா கிடைக்க வேண்டிய தருணங்கள் மீனராசி நேயர்களுக்காக உண்டு. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அந்த யானையின் நிறம் கிரே கலர் அப்படிங்கிறது வந்துட்டு. இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்த வாரம் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிற ஆதிசங்கர ரூப்ல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்துல இருக்க ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து சமயபுரத்துல இருக்க மாரியம்மனை உடன் அழைத்து உங்களிடம் விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
நம்பிக்கை, நாணயம், நேர்மை, நிலையான தன்மையுடன் 75 ஆண்டுகளுக்கும் மேலாக ஸ்ரீ விசாலம் சிட் ஃபண்ட் லிமிடெட். ஒன்றாக நாம் வளர்வோம். vikatan welcome back இப்ப வெறும் 29 ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட 8 டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என 29 ரூபாயில் 3 மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.